அடியார்களுக்கு வணக்கம். சிவாய நம. இது ருண விமோசன பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு இப்படி ஒரு பேர் இருக்குது. நம்ம இதில் ஐதீகத்தில் இருக்குது. இந்த ருண விமோசன பிரதோஷம்னா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு அன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு கடன் பிரச்சனை நிறையா இருக்குது, கழுத்து போகிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நாட்டு சக்கரை வாங்கி அதை இந்த அபிஷேகத்தில் இருக்கிற மாதிரி வீடியோவில் இருக்கிற மாதிரி ஈசனுக்கு அபிஷேகம் பண்ணணும்னா நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் குறையுங்கிறது ஐதீகம். இந்த ஐதீகப்படி தான் நான் கோவிலில் ஆவடி கண்ணப்பாளையத்தில் இருக்கக்கூடிய நேத்ராலீஸ்வரர் கண் பரிகார ஸ்தலத்தில் இருக்கிற ஆலயத்தில் ஈசனுக்கு இந்த அபிஷேகத்தை நான் பண்ணியிருக்கிறேன். அடுத்த பிரதோஷமும் இருபத்தி மூணாம் தேதி வருது, செவ்வாய்க்கிழமை. இதை பார்க்குற வீடியோவை பார்க்குற அனைத்து அன்பர்களும் இதை பயன்படுத்தி எல்லோரும் நல்வாழ்வு பெறணும்னு வேண்டிக் கொள்கிறேன். சிவாய நம.
ॐ जुं सः त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृता।
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அலகில் சோதியன்.
எந்த கோயில் வேணாலும் நீ கட்டிடலாம். சிவனாலயம் கட்டுவது, சிவனாலய திருப்பணி செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருள்.